Welcome to Shadow Edits. Like, subscribe, mail icon on.
நம்ம இன்னைக்கு பார்க்க போறது Tales of Demons and God episode thirty four. போன எபிசோட்ல பார்த்திருப்போங்க, நம்ம ஹீரோ ஒரு டூம் கிட்ட போயிருப்பான். அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு தெரியாம தான் இருந்தது. இந்த எபிசோட்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அதுகிட்ட போயிட்டான். கூட பாத்தீங்கன்னா யூசியும் வந்திருக்காங்க. நம்ம ஹீரோ அது மேல இருக்கிற லாங்குவேஜ் இது வரைக்கும் நம்ம பார்த்த மாதிரி இல்லையே அப்படின்னு டச் பண்றான். டச் பண்ணானோ இல்லையோங்க, அதுல இருந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஃபோர்ஸ்ல ஸ்பிரிச்சுவல் பவர் ரிலீஸ் ஆகுதுங்க. அதுக்கு மேல ஒரு பிளாஸ்ட் வேற ஆகி வர இத பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ சடனா காம் ஆயிட்டு அவனோட ஸ்பிரிச்சுவல் ஃபோர்ஸ கண்ட்ரோல் பண்றாங்க. கண்ட்ரோல் பண்ண உடனே அந்த டூம்ல இருந்து வந்த அந்த ஸ்பிரிச்சுவல் வேவ் ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. ஆனா ஈஸிக்கு பாத்தீங்கன்னா என்ன நடந்தது அப்படின்னே புரியல. என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறதுக்கிட்டையும் பாத்தீங்கன்னா அவளுக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா தலைவலிக்குதுங்க. உடனே அங்க இருந்து பின்னாடி போறா. பின்னாடி போன உடனே கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்கு. அவ என்ன சொல்றான்னா, நான் நெருங்கினேன் அப்படின்னா எனக்கு பயங்கரமா தலைவலிக்குது அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நீ மத்த இடத்த போய் பாரு, நான் வந்து இங்க பாக்குறேன் அப்படின்னு சொல்றான். உனக்கு வலிக்கலையா அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல, இது கண்டிப்பா அந்த எம்பரர் காங்கோட டூமா தான் இருக்கணும், சோ நான் போய் செக் பண்ணி பாக்குறேன், நீ மத்ததை பாரு அப்படின்ட்டு போறானா. போன உடனே அவன் யோசிக்கிறான், என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து கண்டிப்பா அந்த கிங்கோட தான் இருக்கணும், ஆனா இது மேல இருக்கிற லாங்குவேஜ் பாத்தீங்கன்னா புதுசா இருக்கு, கண்டிப்பா வந்து இது சேக்ரெட், அதாவது சேக்ரெட் எம்பரர் ராஜா தானே அவரு, அந்த லாங்குவேஜ் கிடையாது, இது எந்த லாங்குவேஜா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறான். இருந்தாலும் நம்ம ஹீரோக்கு எங்கேயோ பார்த்திருக்கோம் ஞாபகம் தவிர கரெக்டா என்ன ஞாபகம் இல்லைங்க. சரி என்னதான் இருக்கோ செக் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா திருப்பியும் அதை டச் பண்றாங்க. டச் பண்ண உடனே திருப்பியும் அதுல இருந்து ஸ்பிரிச்சுவல் ஃபோர்ஸ் ரிலீஸ் ஆகுது. அவனுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஸ்பிரிச்சுவல் ஃபோர்ஸ் ரிலீஸ் ஆகுறது நம்ம சோல் பவருக்கு அக்செப்ட் பண்ற மாதிரி இருக்கே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவன் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சானோ இல்லையோ அதுகிட்டயும் பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஸ்பிரிச்சுவல் வேவ் அதுல இருந்து வெளியே வருதுங்க. அப்படியே பில்லர் மாதிரி ரிலீஸ் ஆக நம்ம ஹீரோவால இந்த போர் பண்ற ஸ்பிரிச்சுவல் பவரை தாங்க முடியல. அவன் கத்துறான். இத பார்த்த யூசி பாத்தீங்கன்னா பயங்கர ஸ்பீட்ல அங்க ஓடுறா. பட் அவளால அவன் நெருங்கவே முடியலீங்க. இருந்தாலும் அவ விடுற மாதிரி இல்ல, ட்ரை பண்றா. ஆனால் பக்கத்துல போக போக பாத்தீங்கன்னா அவளோட துணி எல்லாம் அப்படியே பாத்தீங்கன்னா மெல்ட் ஆக ஆரம்பிக்குது. அவளுக்கு பாத்தீங்கன்னா காயமும் ஆகுது. ஒரு பிளாஸ்ட் அடிக்க அதுல பாத்தீங்கன்னா அவளை தூக்கி விசிறியும் அடிச்சிருச்சு. அவளால பாத்தீங்கன்னா எழுந்துக்க கூட முடியலீங்க. ஆனா நம்ம ஹீரோ இன்னும் கத்திட்டு இருக்கான் கஷ்டத்துல. அதனால அவ எழுந்து ட்ரை பண்ண பாக்குறா. பட் அவளால முடியல. அவளை மீறியும் அவளுக்கு பாத்தீங்கன்னா மயக்கம் வந்து அவ கீழே விழுந்துடுறா. நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா இந்த ஸ்பிரிச்சுவல் ஃபோர்ஸ் ஃபுல்லாவே அவனுக்குள்ள ரிசீவ் ஆக ஆரம்பிக்குது. அந்த உள்ள காட்டுறாங்க. அந்த சோல் ஃபோர்ஸ் பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுறது கிளியரா தெரியுது நமக்கு. அது பாத்தீங்கன்னா வெடிக்கிற நிலைமையில வருது. பட் மர்ஜ் ஆகி அது ஒரு சேஃபா நம்ம இதை காட்டுறாங்க. இந்த வெளியே வந்து பில்லர் அது இன்னமும் வந்துட்டு தாங்க இருக்கு. நம்ம ஹீரோ என்னதான் பண்ண போறோம் அப்படின்னு யோசிச்சிருக்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த அப்சர்வேஷன் மொத்தமே நம்ம ஹீரோ கிட்ட வந்துருச்சு. நல்ல வேலைப்பா, எப்படியும் நம்ம ஹீரோக்கு எதுவுமே ஆகல, ஒருவேளை அது ரிலீஸ் பண்ண ஸ்பிரிச்சுவல் ஃபோர்ஸ் எல்லாத்தையுமே இவன் அப்சர்வ் பண்ணிட்டானா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போதே பாத்தீங்கன்னா இவன் பயங்கரமா கத்துறான். கத்துன உடனே பாத்தீங்கன்னா இவனுக்குள்ள இருந்து ஸ்பிரிச்சுவல் வேவ் ரிலீஸ் ஆகுது. அது பாத்தீங்கன்னா பயங்கரமான பிளாஸ்ட். அதாவது இவன் ரிலீம் இன்க்ரீஸ் ஆகும் பாருங்க, பிரான்சாங் வந்தான் பாருங்க, அப்ப கூட இந்த அளவுக்குலாம் ஆனதே இல்லைங்க, அந்த அளவுக்கு பயங்கரமா வருது. அவன் பாத்தீங்கன்னா என்னோட ஸ்பிரிச்சுவல் ரிலீம் அது இன்க்ரீஸ் ஆன மாதிரி நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்றான். இது சொன்ன அடுத்த செகண்டே பாத்தீங்கன்னா இந்த டூமுக்கு சைட்ல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் நாலு அந்த பக்கம் நாலு சிலை இருக்குங்க. அந்த சிலையில இருந்து கண்ணுல இருந்து ஒளி வந்து ஸ்ட்ரெயிட் அண்ட் டவுன் மேல தாங்க படுது. டூம் மேல பட்ட உடனே பாத்தீங்கன்னா இந்த இன்ஸ்கிரிப்ஷன் எழுதி இருந்து பாருங்க, அது அப்படியே மேல ப்ரொஜெக்ட் ஆகுதுங்க. என்னடா அது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா அது மறைய ஆரம்பிக்குது. அப்பதாங்க புரியுது, அந்த மேல இந்த இன்ஸ்கிரிப்ஷன் வந்து ஒரு சீல் போல இருக்கு இந்த டூமுக்கு. அந்த சீல் உடஞ்ச உடனே இந்த டூம் ஓபன் ஆகுது. நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கண்ணை திறந்து பாக்குறான். ஏன்னா வெளிச்சம் பயங்கரமா இருந்ததால அந்த டூம்குள்ள பாத்தீங்கன்னா டெட் பாடியே இல்ல. இந்த டெட் பாடி காணும் அப்படின்னு பாக்க அங்க பாத்தீங்கன்னா ஒரு பேப்பரும் அது மேல ஒரு நெக்லஸும் இருக்கு. என்னடா பேப்பர் இது அப்படின்னு நம்ம ஹீரோ எடுக்க போறான். ஆனா அப்பதாங்க அவனுக்கு புரிய வருது அது என்ன பேப்பர்னு பாத்தீங்கன்னா இவன் ஆல்ரெடி ஒரு புக் வச்சிருப்பான் பாத்தீங்களா, டெம்பரர் டீமன் ஸ்பிரிட்ஸ் புக். அதாவது தான் அவன் திருப்பியும் பாஸ்டுக்கே வந்திருப்பான். அந்த புக்ல நிறைய பேப்பர் மிஸ் ஆயிருந்திருக்கும். அதுல ஒரு பேப்பர் தான் இது. இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோக்கு பயங்கரமான எக்ஸைட்மெண்ட். இந்த பேப்பர் இங்க எப்படி வந்தது அப்படின்னு யோசிக்கிறான். அவன் பழசு யோசிச்சு பாக்குறான். அதாவது டெசர்ட் பிளேஸ்ல தான் அவன் தனியா போயிட்டு இருக்கும் போது இந்த டெம்பிள் இருந்திருக்கும், அங்க ஏதாவது புக்கும் கிடைச்சிருக்கும். அந்த புக்கோட பேப்பர் இங்க எப்படி வந்தது அப்படின்னு யோசிக்கிறான். எடுத்து பாக்குறான். அதாவது போன வாழ்க்கையில வந்து அவனுக்கு அந்த புக்ல எட்டு பேஜ் இல்லைங்க. அவன் எவ்வளவோ ட்ரை பண்ணா அவனால அந்த எட்டு பேஜும் கண்டே பிடிக்க முடியல. அவன் வந்து இந்த பேஜ் இங்க இருக்க ஒண்ணு, மத்ததெல்லாம் எங்க இருக்கும், நான் வந்து நினைச்சு கூட பார்க்கல. அதாவது இந்த வாழ்க்கையில நான் கண்டுபிடிக்க முடியாத பேஜை கண்டுபிடிப்பேன் அப்படின்னுட்டு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கே தெரியும் அந்த புக்கால தான் ஹீரோ திரும்பியும் வந்தா. அதால இது கிடைச்சது அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். பத்தாவதுக்கு இந்த பேஜ் பாத்தீங்கன்னா அவனோட சோல் ஃபோர்ஸ வந்து இன்க்ரீஸ் பண்ற மாதிரியும் அவன் ஃபீல் பண்றாங்க. அதான் சந்தோஷப்படுறான். பத்தாவதுக்கு இந்த நெக்லஸ் என்னடா அப்படின்னு பார்க்க அது பாத்தீங்கன்னா ஒரு அப்சர்ட் ஜெம். இதுல ரொம்ப ரேரான ஜெம்ங்க. அதை பார்த்த உடனே எனக்கு பயங்கரமான எக்ஸைட்மெண்ட். இது நம்ம யூசி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூசி அப்படின்னு கூப்பிட அவ பாத்தீங்கன்னா பேக் சைட்ல மயங்கி விழுந்து கிடக்குறான். இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோக்கு தூக்கி வாரி போட்டுருது. உடனே பயங்கர ஸ்பீட்ல அங்க ஓடி போய் பாக்குறான். ஆனா அவ பாத்தீங்கன்னா பெருசா காயம் எதுவும் இல்ல, சின்ன சின்ன காயம் தான் இருக்கு. அதனால நம்ம ஹீரோக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறான். இருந்தாலும் அவ உடம்புல பாத்தீங்கன்னா நிறைய காயம் இருக்கு அப்படின்ற ரீசனால அவன் பாத்தீங்கன்னா இந்த கொண்டு வந்த நெக்லஸ் அவ கழுத்துல போட்டுட்டு அவன்கிட்ட ஆயில்மெண்ட் இருக்கும் போல இருக்கு, அது தடவுறதுக்காக அவளோட ட்ரெஸ் எல்லாமே கிழிஞ்சிருக்கும். சோ அதை ரிமூவ் பண்ணிட்டு தான் தடவ முடியும். அதனால அவன் ரிமூவ் பண்ணிட்டு தடவுறான். இருந்தாலும் கொஞ்சம் தயங்கிதான் தடவுறான். அவ பாத்தீங்கன்னா மயக்கத்துல இருக்கா. ஆனா நம்ம ஹீரோன்னா தான் ஹெல்ப் பண்ணாலும் சரிங்க, அடுத்த எபிசோட்ல அவ முழிப்பா இவன் ட்ரெஸ்ஸ கழிச்சதை பார்த்த உடனே கண்டிப்பா மரண அடி உண்டு மட்டும் உறுதி. அது வரைக்கும் காத்துருங்க. Thank you.